ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிழக்கு மலை தொடர்ச்சியான கொல்லிமலை, சேர்வராயன் மலை, கல்வராயன் மலை, அடுத்து அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது மலை இருக்குது. இந்த ஜவ்வாது மலை போகிற வழியில் Thongumalai அப்படின்ட்டு ஒரு அழகிய மலை கிராமம் இருக்குது. இந்த மலை கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா 1000லேருந்து 1500 மக்கள் வந்து வசிக்கிறாங்க. இந்த தொங்குமலையிலேருந்து சரியாக 27 கிலோமீட்டரில் வந்து நம்மளுக்கு வந்து ஜவ்வாது மலையும், 30 கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமிர்தி காடும் இருக்குது. இங்கேருந்து நம்ம ஈஸியாக வந்து பிரயாணம் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊர் மக்கள் சாமை அரிசியை தான் அதிகமாக வந்து சாகுபடி பண்ணுறாங்க. இந்த ஊரில் ஒரு பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மக்கள் ரேஷன் கடை இருக்கும். அப்புறம் ஒரு ஊர் நாட்டாமை இந்த ஊருக்கு வந்து தலைவராக வந்து திகழப்படுறாரு. இந்த Thongumalai வந்து பார்த்திங்கன்னா வேலூர்லேருந்து நீங்கள் வந்து முதல்ல வந்து அணைக்கட்டு வந்துடணும். அணைக்கட்டிலேருந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமரன் மலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டு முத்துக்குமரன் மலையிலேருந்து உங்களுக்கு வந்து Thongumalai வந்து 10 கிலோமீட்டர். நீங்கள் வந்து ரோடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரடுமுரடான ரோடு. இப்போ வந்து ரோடு வசதியெல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இரவு நேரத்தில் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம பயணிக்கிறதை வந்து தவிர்க்கணும். அதே போல் இந்த பகுதிக்கு வந்து நீங்கள் ஆலங்காயம் வழியாக வரலாம். அதாவது ஆலங்காயத்துலேருந்து ஒரு 28 கிலோமீட்டரில் நம்மளுக்கு வந்து Thongumalai இருக்குது. அதே போல் ஆலங்காயிலேருந்து ஒடுகத்தூர் வந்துட்டு ஒடுகத்தூர்லேருந்து ஏரியூர் வரணும். ஏரியூர்லேருந்து முத்துக்குமரன் மலை, முத்துக்குமரன் மலையிலேருந்து நான் சொல்ல போல் 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த Thongumalai இருக்குது. இடையில வந்து பீஞ்சவராயன் மலை இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து கடந்துட்டு தான் இந்த Thongumalaiக்கு வந்து வர மாதிரி இருக்கும். இந்த Thongumalaiக்கு நீங்கள் வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இயற்கை எழில் கொஞ்சம் வகையில் வந்து பார்த்திங்கன்னா காடுகள், நீரோடைகள், அருவிகள் என இதெல்லாமே வந்து பார்த்து நீங்கள் வந்து மெய் சிலிர்க்கிற வைக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து நீங்கள் 27 கிலோமீட்டர் இதே போல் தான் வந்து ரோடு எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜவ்வாது மலையில் இருக்கக்கூடிய பீமன் அருவியை வந்து நம்ம பார்க்கலாம். அதே போல் அமிர்தியில் இருக்கக்கூடிய அமிர்தி அருவியும் நம்ம வந்து பார்க்கலாம். இது ரெண்டுத்தையும் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து நான் கொண்டு வரேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாதைகள் மொத்தமே வந்து இது போல் தான் இருக்கும். இப்போ வந்து இந்த ஜவ்வாது மலையை நோக்கி நம்மளோட பயணம் வந்து ஆரம்பிக்குது. தொங்கு மலையிலேருந்து ஜவ்வாது மலைக்கு இந்த வீடியோவில் எப்படி வந்து நம்ம பயணிக்கிறோம் அதை தான் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து காமிச்சிருப்பேன். இதை நீங்கள் வந்து பார்த்துட்டு முன்னாடியே நீங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு எதுவுமே வந்து அவைலபிளாக இருக்காது. வாட்டர் பாட்டில்ஸு அது கூட எதுவுமே கிடைக்காது. நீங்கள் உங்கள் ட்ரிப்பை நீங்கள் பிளான் பண்ணும்போதே முதல்லே வந்து தேவையான ஃபுட்டு, அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில்ஸு, உங்களுடைய தேவை எல்லாமே நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஜவ்வாது மலையை வந்து ஒரு நாள்லேயே வந்து ரீச் ஆகிடுங்க. ஏன்னா நீங்கள் அப்போ தான் வந்து ஜவ்வாது மலையில் வந்து நிறைய ரூம்ஸ் அதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ அங்கே வந்து நீங்கள் ஒன் டே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாளும் வந்து இந்த இயற்கையை வந்து நீங்கள் வந்து சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நைட் டைமில் வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து ரீச் ஆனீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸும் கிடைக்காது. ஸ்ட்ரீட் லைட்ஸு எதுவுமே இருக்காது. உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் உங்களோட ஜேர்னியை வந்து ஏர்லி மார்னிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒன் டே ட்ரிப்பாக இருந்துச்சுன்னா. இதே 2 டேஸ் ட்ரிப்பாக நீங்கள் வந்து தங்கி ஜமுனாமத்தூரில் இருக்கிற பீமன் ஃபால்ஸு, அப்புறம் அங்கே வந்து ஒரு படகு இல்லம் இருக்குது, அதை சுற்றி பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு ஆஃப்டர்நூன் அது போல் வந்து கிளம்பி நைட் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் வந்து சுற்றி பார்க்கலாம் இந்த இயற்கை காட்சிகள் எல்லாமே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம், அப்புறம் வந்து சீதாப்பழம், இதெல்லாம் வந்து ரொம்ப கொய்யாப்பழம் எல்லாமே வந்து 1 kg வந்து பார்த்திங்கன்னா 20 to 30 rupees ரேஞ்சில் வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மக்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஃப்ரூட்ஸு அப்புறம் இந்த தேன் எல்லாமே வந்து குறைஞ்ச அளவில் உங்கள் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போங்க.